العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை தந்தவனே யா அல்லாஹ், எங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைப்பதற்காக எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு ரசூலாக தந்தவனே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். உன்னுடைய உதவி எங்களிடம் நெருங்கி வருவதற்குரிய அனைத்து நல்ல அமல்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடியா அல்லாஹ். ஹிதாயத்தை தருவது உன்னை தவிர வேறு ஒருவராலும் முடியாது ரப்பே. நீயே எங்களுக்கு ஹிதாயத்தின் வாசலை திறந்து கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய தௌபாவுடைய வாசலை எங்களுக்கு திறந்து கொடியா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் உன்னுடைய சக்கீனத்தையும் ஆஃபியத்தையும் ரப்பே ரஹ்மானை குன்றாமல் குறையாமல் எங்களுக்கு நீ பொழிந்து கொண்டே இருந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நீ வாக்கு மாற மாட்டாயா அல்லாஹ். பரிசுத்த வேதமான கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைத்த அந்த திருமறையில் இருந்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், குர்ஆனின் இதயமான யாசீனை நாங்கள் கூட்டாக ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். இதில் தவறுகள் ஏற்பட்டிருக்கும் யா அல்லாஹ், நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அவசரமாக ஓதியதை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் தவறாக ஓதியதை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் பிழையாக ஓதியதை மன்னித்து விடு யா அல்லாஹ். நீ மகா இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். தத்தி தத்தி பேசக்கூடிய பிள்ளையை தாய் அரவணைப்பது போல் நாங்கள் தவறுகளுடனும் குற்றத்துடனும் பாவத்துடனும் உன்னிடம் நெருங்கி வருகிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை அரவணைத்துக் கொள் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார், அவர்களின் தியாகத்தின் பொருட்டினார், அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுன்னத்துக்களை பிசகாமல் செய்வதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் கூட்டாக எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் எங்களால் இயன்ற எங்களுக்கு தெரிந்த ஸலவாத்துக்களை கூறியிருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் கூட்டாக ஓதிய எண்ணிக்கைகளை உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் நீ காட்டும் போது, மலக்குமார்கள் சுமந்து கொண்டு சென்று காட்டும் போது எங்கள் ரசூல் எங்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் யா அல்லாஹ், சஃபாத்து பெற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய உம்மத்துகளாக எங்களை எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த யாசின் சூராவை கொண்டும் அருள்மறை திருமறையை கொண்டும் சலவாத்தை கொண்டும் உன்னிடம் அவன் நோன்பை வைத்துக் கொண்டு உன்னிடம் கூலி கேட்க காத்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலியை நிரப்பமாக கொடுக்க கூடியவன் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ கொடுக்காவிட்டால் ஒருவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். நீ கொடுத்து விட்டால் ஒருவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹனியுல் ஹமீதிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுக்கு நீ தந்து உதவு யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை ஈமான்தாரிகளாக ஆக்கி விடு யா அல்லாஹ். ஈமானில் இஸ்திகாமத்தாக எங்களை வாழச் செய்து விடு யா அல்லாஹ். ஐவேளை தொழுகைகளை அதவு நெறியுடன் தொழுக அருள் புரியா அல்லாஹ். சடங்காக தொழுகாமல் சங்கையாக தொழுபவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அந்த தொழுகையை கண்டு நீனும் ரசூலும் ரசிக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய தொழுகையாளிகளாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் முழு உம்மத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். மார்க்க சட்டத்திட்டத்துடன் சரியத்தின் முறையில் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ரப்பே ரஹ்மானே வாழக்கூடிய நசீபை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நாங்கள் ஈடேற்றம் பெறக்கூடிய வழிமுறைகளை எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்து கொண்டே இரியா அல்லாஹ். இப்படிப்பட்ட மஜ்லிசுகளை அதிகம் அதிகமாக நாங்கள் நிறைவேற்ற அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய தோழமையை மறுமையிலும் சேர்த்து வைத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்ததை போல் நாங்கள் அவர்களை நேசிக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் ஜமாத்துல் அவ்வளுடைய பிறை ஒன்னில் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான இந்த பிறை பிறக்கும் போது இந்த பிறையில் நாங்கள் செய்த அமல்களை கொண்டு அது சாட்சி சொல்லக்கூடிய மாதமாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய கடந்த காலத்தில் செய்த பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை, குறைகளை ரப்பே ரஹ்மானே உன் தனிப்பட்ட கருணையை கொண்டு மன்னிப்பு வழங்கி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் முழு உம்மத்துக்கும் ரப்பே ரஹ்மானே சுக்குனான அமைதியை கொடுத்து விடியா அல்லாஹ். போதுமென்ற மனதுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். இந்த உலக நெருக்கடியில் அகப்பட்டு கொள்ளாமல், பிறரை பற்றி எந்த தவறான எண்ணங்களும் நாங்கள் எண்ணி விடாமல், எங்களுடைய உள்ளத்தையும் எங்களுடைய இல்லத்தையும் எங்களுடைய சொல்லையும் எங்களுடைய செயலையும் பரிசுத்தப்படுத்தி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் மன அமைதியை கொடியா அல்லாஹ், ஒற்றுமையை கொடியா அல்லாஹ். கணவன் மனைவியை புரிந்து, மனைவி கணவனை புரிந்து வாழக்கூடிய தௌஃபீக்கான வாழ்க்கையை கொடியா அல்லாஹ். ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்று நீ கட்டளையிட்டிருக்கிறாயோ, எங்கள் ரசூல் வாழ்ந்து காட்டினார்களோ, அதுபோல அனைத்து கணவர் மனைவிக்கும் ஒற்றுமையை கொடுத்து வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை பேர்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஏங்குபவர்களுக்கு நீ கொடுத்து பாப்பாயா அல்லாஹ், நீ தடுக்க மாட்டாய் ரப்பே. அனைத்தும் அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அனைத்து குடும்பங்களிலும் கடன் இல்லாத வாழ்வை கொடியா அல்லாஹ், கவலை இல்லாத ரிசுக்கை கொடியா அல்லாஹ், உடல் ஆஃபியத்தை கொடியா அல்லாஹ், பெரும் பெரும் நோய்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடியா அல்லாஹ். அனுதினமும் குர்ஆனை நுகர்ந்து பார்க்கக்கூடியவர்களாக, கண்குளிர்ச்சியாக ஓதுபவர்களாக, கருத்து உணர்ந்து ஓதுபவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஹாஃபில்மார்களை உருவாக்கி கொடியா அல்லாஹ், ஆலிம்களை உருவாக்கி கொடியா அல்லாஹ். ஆலிம்களும் ஹாஃபில்களும் கற்றபடி வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வியாழக்கிழமை சுன்னத்தான நோன்பை நோத்திருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த நோன்பின் மூலமாக ரையான் என்ற சொர்க்க வாசலை அடைய நீ எங்களுக்கு தௌஃபீக் தந்து விடு யா அல்லாஹ். என்னென்ன ஹாஜத்துகளுக்காக நாங்கள் நோன்பு வைத்தோமோ, என்ன ஹாஜத்துகளுக்காக நாங்கள் அமல் செய்கிறோமோ, அனைத்தையும் ரப்பே நீ ஏற்றுக்கொண்டு உன் திருப்பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய முஹப்பத்தையும் ரசூலின் முஹப்பத்தையும் எங்களுக்கு நெருக்கமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தாய் தந்தையை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக அனைத்து பிள்ளைகளையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தை சொர்க்கம் செல்வார்களோ அந்த பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்களையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தை உலகத்திலும் கபரிலையும் ரப்பே ரஹ்மானே நீ சங்கைப்படுத்தி விடியா அல்லாஹ். மறுமையிலும் சங்கைப்படுத்தி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கணவன்மார்களுக்கு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உடல் ஆஃபியத்தை நிரப்பமாக்கி கொடியா அல்லாஹ். மனராகத்தை ஆக்கி கொடியா அல்லாஹ். சம்பாதிக்கக்கூடியதில் ரப்பே ரஹ்மானே அபிவிருத்தியை உருவாக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து வாழக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் பொருளாதார வசதியிலும் எங்களை உயர்வாக்கி விடியா அல்லாஹ். பலன் தரும் கல்வியையும் பலன் தரும் செல்வத்தையும் பலன் தரும் குழந்தைகளையும் பலன் தரும் துன்யாவையும் தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இவைகளை கொண்டு நாங்கள் கபருக்கு வரும்போது பெருமானே கட்டி சாதங்களாக நாங்கள் அமல்களை சுமந்து வர அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்ற முன்னோர்களை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். கபரை பூஞ்சோலையாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கபரை ஆழனில் அகலமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கண்ணு கேட்டிய தூரம் வரை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரில் சுகந்த சொர்க்க காற்று சுவாசிக்கக்கூடிய கபராளிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு அமல்களை உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உஹது மலை அளவு நன்மை எழுதுவாயாமே, அத்தகைய பேர்களில் எங்களையும் சேர்த்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்க நாடி இருக்கிறாயோ அந்த நேரத்திலும் மலக்குமார்கள் புடைசூழக்கூடிய இந்த நேரத்தில் உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், அந்த பாவ மன்னிப்பு பெறுவர்களுடன் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். யாருக்கெல்லாம் நன்மைகளை நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். யாரையெல்லாம் வலிமார்கள் இறை நேசர்களாக தேர்ந்தெடுக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்திலும் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யாருடைய அமலை எல்லாம் ரசிக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டு ரசிக்கக்கூடிய சிறந்த உம்மத்தாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பலன் தரும் முதுமையாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். பிறருடைய தயவில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ்.
எங்கள் தேவைகளை பிறரிடம் புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ். அருளாளனே அல்லாஹ், அன்பாளனே யா அல்லாஹ், எங்களுடைய தேவை என்னவென்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நாங்கள் யாரையும் நம்பி பிறக்கவில்லை யா அல்லாஹ். நீ எங்களை படைத்தாய், சிறந்த தாய் தந்தையை தந்தாய். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக ஆக்கினாய். குர்ஆனை தந்தாய், சுன்னத்தை தந்தாய், சிறந்த குடும்பத்தை கொடுத்தாய். அனைத்துக்கும் உனக்கு நன்றி சொல்லக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய உண்மையான அடிமையாக ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய சொல்லையும் செயலையும் பரிசுத்தமாக்கி அனைத்து பாக்கியமும் பெறுபவர்களாக இந்த துனியாவில் என்னென்ன ஹாஜத்துகள் உன்னிடம் நாங்கள் கேட்டிருக்கிறோமோ, அது எதெல்லாம் தாமதமாக இருக்கிறதோ அதையெல்லாம் ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு நீ தந்தால் நாங்கள் பலன் பெறுவோம் என்று இருக்கும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். இவ்வளவுக்கு பொருளையும் அவ்வளவுக்கு அருளையும் பெற்று வாழக்கூடிய உண்மையான உம்மத்தாக, உண்மையான அடியாராக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் வாழ வைத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த எளிய சிறிய அமலையும் இந்த எளிய சிறிய துவாவையும் நாங்கள் ஓதிய ஸலவாத்துக்களையும் நாங்கள் ஓதிய யாசின்களையும் ரப்பே ரஹ்மானே நாங்கள் செய்த சிறு சிறு அமல்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஒரு தாய் துவாவை கொண்டு மேகத்தை வரவழைத்து கொடுத்த ரப்பே, நாங்கள் கேட்கும் துவாவை கொண்டு பாலஸ்தீன மக்களுக்கு நல்வழியை கொடுத்து விடு யா அல்லாஹ். நிரந்தரமான வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு சந்தோஷத்தை அளித்து விடு யா அல்லாஹ். அந்த சந்தோஷத்தில் எங்களுக்கும் பங்களித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இது மழையுடைய காலம் யா அல்லாஹ். இந்த மழையை பொழிய வைத்து இந்த பூமியை குளிர வைப்பது போல் ஸலவாத்தை கொண்டும் குர்ஆனை கொண்டும் தொழுகையை கொண்டும் திக்கிரை கொண்டும் நோன்பை கொண்டும் ரப்பே ரஹ்மானே துவாவை கொண்டும் சதக்காவை கொண்டும் எங்களை யா ரப்பே ரஹ்மானே எங்களை வாழச் செய்து எங்கள் உள்ளங்களை குளிர வைத்து விடு யா அல்லாஹ்.
இத்தகைய வாய்ப்பு உள்ள சிறந்த உம்மத்துகளாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை தொழுகையாளியாக ஆக்குயா அல்லாஹ். இளைய தலைமுறைகள் அனைத்தும் பள்ளியை நோக்கி விரைந்து வரக்கூடிய இளைஞர்களாக ஆக்குயா அல்லாஹ். அவ்வல் வக்தில் தொழுகக்கூடிய அந்த உதிப்பை அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இறை நேசர்களை மதிக்கக்கூடிய வார்த்தையை பேசக்கூடிய வாய்ப்பை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை பொருள் உணர்ந்து ஓதி அதன்படி வாழக்கூடிய இளைய தலைமுறைகளை உருவாக்கி கொடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக உன்னிடம் கரமேந்தி ஆமீன் கூறுகிறார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி துவா ஓதியவர்களுக்கும் துவாவை செவிமடந்தவர்களுக்கும் ரப்பே ரஹ்மானே உன் அருட்கொடைகளை தந்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொடையின் கீழ் நாளை மறுமையில் அரிசி நிழலில் அமரக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய அமலை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்தமன் நபி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹைர ஹல்கில்லா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம
وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.